பாபநாசம் சட்டமன்ற தொகுதி சிறப்பு திருத்தம் தொடர்பான பயிற்சி பாபநாசத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த பயிற்சி கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக உள்பட அனைத்து கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் எஸ்ஐஆர் படிவம் பூர்த்தி செய்வது எப்படி என்பதை உதவி தேர்தல் அலுவலர்கள், வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் படிவத்தை பார்வையாளர்கள் மத்தியில் பூர்த்தி செய்து காண்பித்தனர். இந்த பயிற்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் பலரும் எஸ்ஐஆர் படிவம் குறித்த பல்வேறு கருத்துக்களை கூறினர். முதியோர் மற்றும் படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் இந்த எஸ்ஐஆர் படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, யார் அவர்களுக்கு பூர்த்தி செய்ய உதவுவது யார் எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் ஒவ்வொரு வாக்கு சாவடியிலும் அந்தந்த வாக்கு சாவடி நிலைய அலுவலர்கள் மூலம் எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்ய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கருத்து தெரிவிக்கின்றனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ். மனோகரன்.